வணக்கம் ஸ்ரீராம் சேஷாத்ரி சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு, ரொம்ப நல்லா இருக்கேன். கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க நீங்க, எப்படி மாத்தி விட்டேன் பாருங்க எடுத்த உடனே.
இல்ல சார், நாங்க உங்களை தொடர்ந்து கண்டுகிட்டே இருக்கிறோம். நீங்க வந்து பிஸியா இருக்கிறதுனால நம்மளால கனெக்ட் பண்ண முடியல. எனிவே, உங்களோட பிஸி ஸ்கெடியூல்ல நேரம் கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி. முதல் கேள்வியா கேட்கணும் அப்படின்னா, இந்த முறை 400க்கு மேல் இது வந்து பாசிபிளா? ஏன்னா 6 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு.
ஸோ 400க்கு மேல என்டிஏ 400க்கு மேல, சரிங்களா? அப்போ வந்து பாசிபிளான்னா, நான் என்டிஏ கணக்கே பல விவாதங்கள்ல பேசும்போது என்டிஏ கணக்கே பேசுறதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற என்டிஏவும் எலெக்ஷனுக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய என்டிஏவும் வேற மாறுபடலாம். அதனால 400 பாசிபிள் எப்படி இருந்தாலும் சொல்லிடலாம். ஏன்னா 370 பாசிபிளா அப்படின்னும் போது எனக்கு அதுல ஒரு சின்ன தயக்கங்கள் இருக்கு. பட் 400 பாசிபிளானா பாசிபிள்னு சொல்லலாம். ஏன்னா யார் யாரெல்லாம் என்டிஏல வந்து ஐக்கியமாகுவாங்கன்னு தெரியாது. திடீர்னு அகிலேஷ் யாதவ் வரலாம், மமதா பானர்ஜி வரலாம், திமுக போய் ஐக்கியமாகலாம், இது காங்கிரஸை தவிர மீதி யார் வேணா போய் ஐக்கியமாகலாம், சரிங்களா? ஸோ அதனால 400 என்பதை வந்து நான் எப்போதுமே ஒரு பெருசா எடுத்துக்கல. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குன்னு நினைக்கிறேன். He wants to do some major reforms. அப்போ அதுக்கு வந்து ஒரு 400 இருந்தால் ராஜ்யசபாவில் ஒரு பெரிய இது இருந்தா, இவங்க சொல்ற மாதிரி 400 வந்தா கான்ஸ்டிடியூஷன்ல மாத்தி விட்டுருவாங்க. அதெல்லாம் காங்கிரஸ் பண்ணாத கான்ஸ்டிடியூஷன் சேஞ்சஸா வந்து bjp பண்ணிட போறாங்க, அதெல்லாம் இல்லை. பட் 400 என்பது என்டிஏக்கு பாசிபிள் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா அந்த என்டிஏ கான்ஸ்டிடியூஷன் என்ன அப்படிங்கிறத பொறுத்து அது இருக்கு. சரத்பவாரோட என்சிபி வந்து சரத்பவார் தலைமையில் இருக்கக்கூடிய என்சிபி ஃபேக்ஷன் வந்து ஜாயின் பண்ணலாம், அவங்களுக்கு ஒரு 2-3 எம்பி கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டிலாம் இருக்குன்னு தான் பார்க்கிறேன். 370 பாசிபிளா அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் என்னை பொறுத்தவரை அது ஒரு ஆஸ்பிரேஷனல் டார்கெட் அப்படின்னு வேணா சொல்லலாமே தவிர அது கண்டிப்பாக நடக்கும் என்பதில் எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. ஆனா ஒரு
அதாவது 370 bjpக்கு பாசிபிளா அப்படி?
bjp அலோன் சொல்றது 370 bjp அலோன் என்பது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை. ஏன்னா என்னுடைய கணக்கு ஏதாவது இப்ப இருக்கிற 303ல இருந்து 370னா கிட்டத்தட்ட 67 சீட்டுகள் அதிகம். 67 சீட்டுகள் அதிகம்னா சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய ஸ்வீப் பண்ணணும், சதர்ன் ஸ்டேட்ஸ்ல ஒரு பெரிய ஸ்வீப் பண்ணணும். Tamil Nadu, ஆந்திரா, தெலுங்கானால கூட ஒரு பெரிய வந்துடும். Tamil Nadu, ஆந்திரா அண்ட் கேரளா இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 சீட்டுகள் இருக்கு. அதுல ஒரு 40வது வரணும்.
அப்பதான் அந்த பாசிபிலிட்டி இருக்கு. இல்ல வெஸ்ட் பெங்கால்ல வந்து முழுக்க 42மே வரணும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் நடக்கணும் அந்த 370 வரத்துக்கு. அது எனக்கு தோணவில்லை. ஆனா 331 என்பது என்னுடைய நம்பர். நான் வந்து I think உங்கள்கிட்டயே ஒரு தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம பேசும்போது 331 என்னுடைய அபிப்பிராயம்ட்டு. இது 7-8 மாசங்களாக நான் 331, அது ஒரு எங்கேயோ அந்த நம்பரை வந்து டக்குன்னு ஒன்று எங்கேயோ எதுவா நான் வந்து ஒரு காயினை சுண்டி போட்டு 331 எடுக்கல, சயின்டிஃபிக்கா கால்குலேட் பண்ணதுதான். ஸோ அதனால பலர் என்ன கேட்டிருக்காங்க, நான் அந்த மாதிரி 331 சொல்லியிருக்கேனே அப்படின்னும் போது, ஏன் சார் 7 மாசமா 7-8 மாசமா அதையே சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்க இதுல மாற்றமே இல்லையா, ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லையான்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் பெரிய ஒரு டிராஸ்டிக்கா எதுவும் நடக்கல. சில மாநிலங்களில் ஒரு ஏறக்குறைய நான் போட்ட நம்பர் மாறி இருக்கு. இப்ப சத்தீஸ்கர் வந்து முழு ஸ்வீப் அடிப்பாங்க, 11 வரும் அப்படி என்பது எனக்கு ஒரு, அப்ப நான் வந்து ஒரு 9 7-8 மாதங்களுக்கு முன்னாடி 9ன்னு கணக்கு போட்டிருந்தது. இன்ஃபேக்ட் சத்தீஸ்கர்னுடைய தேர்தலில் வந்து ரெண்டாவது கரெக்டா சொன்னது, அதாவது ஸ்ரீகுமார்னு சொல்லிட்டு என்னோட நண்பர், அவர் தான் வந்து ஏப்ரல் மேல வந்து மே 2023 சத்தீஸ்கர் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஜூன் மாசம் நான் சொன்னேன். நான் அவர்கிட்ட பேசும்போது எனக்கு சில ஐடியாக்கள் வந்து சில டேட்டா பாயிண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சும் போது ஜூன் மாசம் நான் அது மாதிரி ஒரு காணொலி இது பண்ணும்போது சத்தீஸ்கரில் பாஜக 50ஐ தாண்டினால் ஆச்சரியப்படுவதில்லை, ஆனா கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதற்கு பிற்பாடுதான் மற்றவர்கள் எல்லாமும் சொன்னாங்க. ஸோ இது என்னன்னா ஒரு ஏர்லி கால் பண்ணும்போது இதே மாதிரிதான் ஒரு ஏர்லி கால் பண்ணேன். 331 என்பது என்னுடைய நம்பர் அப்படி என்பது அதற்கு ஒரு சயின்டிபிக் பேஸ் வச்சிருந்தேன். அதுல கொஞ்சம் கூட கூட குறைய இப்ப தெலுங்கானால வந்து ஒரு நான் வந்து 4 தான் போன தடவை வந்து அந்த 4 ஒண்டி தான் வச்சிருந்தேன். இப்ப அது 12ஆ மாறுது. அப்போ எனக்கு வேற எங்கேயோ சர்க்கிள் வாங்குது, which is கர்நாடகால ஒரு 4-5 குறையுது. அப்போ அந்த சேஞ்சஸ் வருதே தவிர அந்த 331 எப்போதுமே செஃபலாஜிக்கல் கால்குலேஷன்ல ஒரு 3% variation is allowed. 3% in vote percentage calculate பண்ணும்போது நான் அந்த 3% வேல்யூ இதை வந்து வேரியேஷன் நான் என்னோட நம்பருக்கும் எடுத்துக்கிறேன். அப்படின்னு பார்த்தா 10 கிவ் ஆர் டேக் 10 அந்த ரேஞ்சில் 320 முதல் 340 அதுக்குள்ள 331 என்பதை என்னுடைய கணக்காக வச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ரேஞ்சில் தான் வரும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். சில மாநிலங்கள்ல நான் வச்சிருந்த கணக்கு கொஞ்சம் மாறலாம், சில மாநிலங்கள்ல அதிகமாக. இப்போ உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்கால்ல 20 கிட்ட தான் வரும்னு நினைச்சப்ப 25ஐ கூட தாண்டுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதனால வந்து அண்ட் அப்போ நான் Tamil Nadu ல பாஜகவுக்கு நான் ஆரம்ப காலத்துல ஒரு 5 வச்சிருந்தேன். இப்போ 2க்கு தான் நான், அதுவே 2 ஒரு டவுட்ஃபுல் 0 to 2ன்ற அளவுக்கு தான் இப்போ வச்சிருக்கேன். அப்போ வந்து 3 முதல் 5ன்னு வச்சிருந்தேன், இப்போ 0 to 2. So அதனால சில சேஞ்சஸ் நடந்திருக்கே தவிர ஓவரால் நம்பரை பொறுத்த வரைக்கும் 339 1 என்பதில் என்னுடைய கணிப்பு நான் வச்சிருக்கேன். அது கடவுள் புண்ணியத்தில் அது கரெக்டா இருக்கும்னு நம்புறேன். 370 வந்தாலும் அதை பணிந்து நான் என்னுடைய கால்குலேஷன் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கலாம். 303 வந்தாலும் ஒத்துக்கலாம், ரைட்? பட் ஆனால் 303க்கு குறையாது அதெல்லாம். அது வந்து கம்ஃபர்டபுளா நான் சொல்றது 331 என்பது லோவஸ்ட் நம்பரா இருக்கும் தான் பார்க்கிறேன்.
இல்ல, நீங்க சொன்ன நம்பர்ஸ் வந்து எவ்வளவு க்ளோஸா இருக்கிறீங்க அப்படின்றத ஜூன் 4ல பார்க்கலாம். ஏன்னா இதுல வந்து நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், தோத்துட்டேன், ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. But you know when you get something close to it, yes, அது வந்து நம்ம வந்து ஏத்துக்கக்கூடியதா இருக்கு.
அப்சல்யூட்லி க்ளோஸ் டு it தான். சி, இது என்னன்னா ஒன்னு ட்ரெண்ட் கரெக்டா இருக்கா, இன்னொன்னு நம்ம சொல்ற நம்பர் தோராயமா கரெக்டா இருக்கா.
ஆமா.
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகால 95 வரும் என்று எக்ஸிட் போல் என்று சொன்னேன். 95ல 105க்குள்ள வரும். அந்த ஒரு வயா மீடியால ஒரு 100 ஒரு ஆவரேஜ் எடுத்தோம், 65 வந்தாங்க. அப்ப இங்க என்னுடைய மிஸ் பெரிய கணக்கு தப்பா போனது காரணம் மேபி நான் மீட் பண்ண மக்கள் தவறான சாம்பிள் சைஸா இருந்திருப்பாங்க. இல்ல என்னுடைய because அந்த வெயிட்டேஜ் கொடுப்போம் பாத்தீங்களா, அந்த எமோஷன்ஸ் வெயிட்டேஜ், அந்த எமோஷன் வெயிட்டேஜ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்துட்டோம். ஸோ இந்த கரெக்ஷன்ஸ் வரும். அது நீங்க வந்து வெறும் ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ் பார்த்தா நான் சொன்ன நம்பர் கரெக்டா வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அந்த எமோஷனல் பேலன்சஸும் அந்த ஒரு அதனுடைய வெயிட்டேஜ் கொடுக்கும்போது ஸோ அந்த ஒரு கரெக்ஷன்ஸ் கத்துக்கணும். இதை வந்து nobody is going to be perfect. நம்ம சொல்றது தான் நடக்கும்னா நம்ம கடவுளா மாறிடும். So nobody is going to be perfect. So அதனால அந்த ஒரு ட்ரெண்டு கரெக்டா இருக்கா, அந்த தோராயமா அந்த ரேஞ்சில் வருதா, அதுதான் வந்து இது. அந்த இதை நான் பிஸ்னஸாகவும் பண்ணாததுனால, இது ஒரு பேஷனா பண்றதுனால that itself is a success for me.
கடந்த ஒரு சில நாட்களா பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து நிறைய இன்டர்வியூ வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் ஒரு 2.5 இயர்ஸா அமைதியா இருந்தார். அவர் வேற ஒரு பாதையில போறேன், நான் வந்து இந்த தேர்தல் இதுல வரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப கண்டினியூஸா வந்து நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு. அண்ட் மோஸ்ட் ஆஃப் the இன்டர்வியூஸ்ல அவர் சொல்றது வந்து bjp தான் திரும்ப ஆட்சி அமைக்கும், அவங்க 2019ல என்ன வாங்கினாங்களோ அதே அளவுக்கு வாங்குவாங்க, இல்ல இன்னும் கொஞ்சம் அதிகமா வாங்குவாங்க அப்படின்னு சொல்றாரு.
Yes
அதனால நிறைய பேர் வந்து அவரை இப்ப சங்கின்னு கூட சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அவர் பேசல. ஸோ இதற்கு முன்னாடி வந்து bjp வராது அப்படின்னு அதை எதிர்த்து பேசும்போது எல்லாருமே அவர் வந்து வரவேற்றாங்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்றார் அவர் வந்து இந்த நார்த், அதாவது நார்த் வெஸ்ட் அண்ட் சவுத், இங்க வந்து bjpக்கு பெரிய மெட்டீரியல் டேமேஜ் இல்லை அப்படின்னா அவங்க இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. And in case if there is a huge material damage, அதாவது 50 சீட்டுக்கு மேல, இப்ப இருக்கிறத விட 50 சீட்டுக்கு மேல அவங்க வந்து லூஸ் பண்ணாலும் இந்த நார்த் ஈஸ்ட் அண்ட் சவுத்ல வந்து நிறைய சான்சஸ் இருக்கு. லைக் பீகார்ல, பெங்கால்ல, ஒடிசால, ஆந்திர பிரதேஷ்ல, Tamil Nadu, கேரளா அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சார், நீங்க வந்து இதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்டை வந்து ஒரு மேப் எடுத்து பார்க்கணும், ரைட்? நீங்க எக்ஸாஸ்டட் ஸ்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவே போன தடவை எக்ஸாஸ்டட் ஸ்டேட், 26 அவுட் ஆஃப் 28, 25 பிளஸ் ஒரு இண்டிபெண்ட்.
Maharashtra 41 out of 48. Of course 25 contest பண்ணாங்க, 21 வின் பண்ணாங்க bjp. என்டிஏ வந்து 41 out of 48. Gujarat 25 out of 25, 26 out, sorry, 26 out of 26. Rajasthan 25 out of 25. Bihar 39 out of 40. இந்த மாதிரி and Himachal 4 out of 4. Uttarakhand ஃபுல்லா எடுத்தாங்க. I think சத்தீஸ்கர்ல they got 8 9 நினைக்கிறேன், I'm not wrong. Delhi 7 out of 7. So அந்த ஒரு டயக்னலா பார்த்தீங்கன்னா, அந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட் பெல்ட் முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளீன் ஸ்வீப். உத்தரப்பிரதேஷ்ல 65 out of 80, 61 BJP, 62 BJP, 3 allies, so 65 out of 80. So கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு 15 சீட் லாஸ் பண்ணியிருந்தாங்க. அது 2014லேருந்து ஒரு 7 சீட்டு கம்மியாக வந்து, 9 சீட்டு கம்மியாக வந்திருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா என்டிஏ அசச் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிளீன் ஸ்வீப்ல இருந்திருக்காங்க. ஓகே, 10 சீட்டு லூஸ் பண்ணாங்க உத்தரப்பிரதேஷ்ல bjp, 72லேருந்து 62 வந்தாங்க. அந்த 10 சீட்டு கெயின் யாருக்குன்னு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்பிக்கு போச்சு, பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போச்சு. பட் இருந்தாலும் அது 65 out of 80 for NDA is clean ஸ்வீப்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்ததுனால உங்களுக்கு அங்க வந்து இப்போ உத்தரப்பிரதேஷ்ல வேணா கொஞ்சம் மேல போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ராஜஸ்தான்ல குறையும், ஏன்னா வந்து அதுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இல்லை. பீகார்ல 39 40 வேணா மாத்தலாம், ஒரு சீட்டு தான் இருக்கு. பட் ஆனா அதுலயும் குறையும்ன்றதான் நம்புறேன், ஒரு 4-5 சீட். அதுவும் bjpக்கு பாதகம் இல்லை, ஜேடிஎஸ்க்கு, அது நிதிஷ்குமாருக்கு வந்து ஜேடியூக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு நான் பார்க்கிறேன். ஆனா சரி, இதெல்லாம் ஒரு சந்தேகத்தோட இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து மகாராஷ்டிரா மகா விகாஸ் அகாடி வந்து ரெண்டா பிரிஞ்சு சிவசேனா உத்தவ் தாக்கரே அண்ட் என்சிபி சரத் பவார் ஒரு டீமா இருந்து அவங்க பிராண்ட் வேல்யூ, ஆனா அவங்களுடைய சின்னம் இந்த பக்கத்துல இருக்கு, ஏக்நாத் ஷிண்டே கிட்டயும் அஜித் பவார் டீம் இருக்கு. காங்கிரஸ் குளிர் காஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த ரெண்டு இதுலயும் வந்து ஏதோ ஒரு இடத்துல கொக்கி போட்டு தொங்கிட்டு உட்காந்துருக்காங்க. சோ அப்போ வந்து அங்க ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஏற்படும் அப்படின்னு நம்ம நம்பினா, ஒரு குறையும் அங்க நம்பினோம்னா அதுக்கு காம்பன்சேட்டரி எஃபெக்ட் கர்நாடகால என்னை பொறுத்த வரைக்கும் 25 வாங்கின 26 வாங்கினது வந்து 21 bjp 2 ஜேடிஎஸ் என்னுடைய கணிப்பா இருக்கு. ஸோ அதனால 23 28ல 5 சீட்டு காங்கிரஸுக்கு போகும். ஸோ அதை வந்து அந்த கிளீன் ஸ்வீப்னு சொல்லாம அதுல ஒரு குறையும் இருக்கும். அது 20 21 20 கிட்ட போனாலும் அது காங்கிரஸ்க்கு ஒரு சாதகமான அம்சமா இருக்கும். பட் அதனுடைய காம்பன்சேட்டரி எஃபெக்ட் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா ஒடிசால 14 சீட்டு வின் பண்ண வாய்ப்பு உண்டு. 21ல 16 சீட்டு வின் பண்ண வாய்ப்பு உண்டு. வெஸ்ட் பெங்கால்ல 42, போன தடவை 18 இருந்தாங்க. இருந்தாலும் குறைந்தபட்சம் 25, மேக்சிமம் 30 வரைக்கும் தொடுவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. தெலுங்கானால மொத்தம் 17ல 4 வாங்கியிருந்தாங்க. இந்த முறை 12 போவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு, 10ல இருந்து 12. ஸோ கெயின் அங்க இருக்கு. Tamil Nadu ல 0 இருந்தாங்க. இன்னைக்கு நான் 0 to 2ன்னு சொல்றேன். அதுக்கு மேல வந்தா பெரிய ஆச்சரியம் தான் பண்ணும். ஆந்திர பிரதேஷ்ல ஒரு 2 சீட்டு, அதே மாதிரி கேரளால மினிமம் 2, இன்னொரு 3 பாசிபிலிட்டி வந்து திருச்சூர், திருவனந்தபுரம் வந்து கண்டிப்பா வின் பண்ணுன்ற நான் நம்புகிறேன். பட்டணம்திட்டா வந்து வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கிறேன். ஆனா அது வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லா தான் நான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ இந்த பெல்ட்டில் எடுத்தீங்கனாலே இந்த 20 சீட்டு கிட்டத்தட்ட வந்துடுது உங்களுக்கு அந்த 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 சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்ல. ஸோ இப்போ மகாராஷ்டிராலேயோ கர்நாடகாலேயோ நடக்கக்கூடிய சில பாதகங்கள் இந்த டிஸ்ட்ரிக்ஸை கவர் பண்ணிடும். அப்ப பீகார்ல ஒரு 4-5 சீட்டோ இல்லைன்னா உத்தரப்பிரதேஷ் அதை காம்பன்சேட் பண்ணிடும். அதனாலதான் வந்து என்ன சொல்றேன்னா 303க்கு குறைவதற்குண்டான வாய்ப்பு இல்லை, 303ல இருந்து ஏறுமுகம் பார்ப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. 303ல இருந்து 320, 330 போகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருக்கு. சத்தீஸ்கர் 11 அவுட் ஆஃப் 11 வந்துடும். உங்களுக்கு ஹிமாச்சல் பிரதேஷ் இது உங்களுக்கு பஞ்சாப்ல 4 சீட்டு வருவதற்குண்டான வாய்ப்பு வந்து போன தடவை 3 இருக்கு, 4 வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. ராஜஸ்தான்ல ஒரு 1 கண்டிப்பா போகும், 2 போவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. சோ இந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்குன்னு தான் பார்க்கிறோம். அப்ப ராஜஸ்தான்ல 2 குறைஞ்சதுன்னா அசாம்ல 3 வரும் அதிகமா. சோ அங்கங்க அப்படியே அந்த இது வந்து காம்பன்சேட் ஆயிட்டு இருக்கு. சோ modi இதை ரொம்ப துல்லியமா கணிச்சிருக்காரு தான் பாக்குறேன். ஏன்னா இந்த இடங்கள்ல ஒரு பாதகம் வந்தா அதை காம்பன்சேட் எங்க பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க வேலை செஞ்சு அதுக்கு உண்டான வழிமுறைகள் லாஸ்ட் 2-3 வருடங்களாவே செய்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்குறேன். அதுதான் பிரசாந்த் கிஷோர் சொல்லக்கூடியது என்னன்னா, உங்களுக்கு ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல ஒரு சின்ன பாதிப்பு வந்தா கூட அந்த பாதிப்பை சரி கட்டுவதற்கு மற்ற மாநிலங்கள் இருக்கு. ஸோ இப்ப 303 ஏற்கனவே வின் பண்ணுது. இந்த நான் சொன்ன 20 25 சேர்த்தீங்கன்னா 330 வந்துருது. Worst comes to worst, they can afford to lose another 50. அப்பயும் இவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. 272 வேணும். அதனாலதான் இது ரஜத் சர்மா சோல வந்து முந்தா நேற்றுக்கு வந்து modi பேசும்போது ரொம்ப சர்க்காஸ்டிக்கா சட்டாரிக்கலா சொன்னார். நான் 370 400ன்னு சொன்ன போது யாருமே வந்து எல்லாரும் வந்து 400 எப்படி வரும், 300 370 எப்படி வரும் தான் அதெல்லாம் வராதுன்னு தான் சொன்னாங்க. யாருமே வந்து இவர் ஆட்சி அமைக்க மாட்டார், இவர் ஆட்சி போகும், நான் தான் ஆட்சிக்கு வருவேன், நாங்க வின் பண்ணணும்னு யாருமே சொல்லல. சோ அந்த நேரேட்டிவ் அவர் வந்து ரொம்ப பிரமாதமா செட் பண்ணார் தான் பார்க்கிறேன்.
இல்ல, அப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அவ்வளவு கான்பிடென்டா பேசக்கூடிய பிரதமரே வந்து ஒரு சில இடத்துல சொல்றாரு, இந்தி கூட்டணி ஆட்சி அமைச்சா ஒவ்வொரு வருஷம் ஒரு ஒரு பிரதமர் இருப்பாங்க அப்படின்னு. அதை சொல்றதுக்கான தேவை என்ன இருக்கு சார்?
அதாவது என்னன்னா, நீங்க இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு அர்த்தம் கிடையாது. அவர் என்னன்னா, அவர் பரப்புரையில சொல்லும் போது இமேஜின் if Hindi கூட்டணி கெட்ஸ் இன் டு பவர், அவங்களுக்கு ஒரு மெஜாரிட்டி வருதுன்னு வச்சுப்போம், what you are going to get is an unstable government. அதாவது மக்கள் மனசுல அந்த பயம். எப்போதுமே ஒரு சேல்ஸ் ப்ராசஸ்ல எய்தர் உங்க ப்ராடக்டை செல் பண்ணணும், இல்லைன்னா உங்க ப்ராடக்ட் வாங்கலைன்னா என்ன உனக்கு இது பாதிப்பு என்ன ஏற்படும்ன்றதை சொல்லணும். So he was quantifying that அந்த பாதிப்பு என்ன பாதிப்பு ஏற்படும்ன்றதை தான் சொல்ல வந்திருக்காரு. It's not that அவர் வந்து ஒருவேளை நம்ம தோத்துட்டு இந்தி கூட்டணி வந்துருமோ அந்த அளவுக்கு அவர் நினைக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நான் வந்து சில டேட்டா பாயிண்ட்ஸை சொல்லும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 164 சீட்ல 3 லட்சத்துக்கு மேல வாக்குகள் வெற்றி பெற்றாங்க 2019ல. ஒரு 225 சீட்ல 50% பிளஸ் ஓட் ஷேர் வாங்கினாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த டெக்டானிக் ஷிஃப்ட் நடந்தாலே ஒழிய இது மாறாது. இப்போ வந்து உங்களுக்கு நந்திகிராம் இஷ்யூ நடந்த அந்த இது அந்த டாடா மோட்டார்ஸ் அந்த இந்த பிளான்ட் வெஸ்ட் பெங்கால்ல நானோ பிளான்ட்டை வந்து குஜராத் மூவ் ஆகிறதுக்கு அந்த இவங்க வந்து பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க, மமதா பானர்ஜி பண்ணாங்க. அது வந்து என்ன பண்ணிடுச்சு, டோட்டல் டெக்டானிக் ஷிஃப்டா லெஃப்ட் பார்ட்டியே வந்து தோற்று திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்க. ஒரு பெரிய சேஞ்ச் நடந்தது. அந்த மாதிரியான சேஞ்ச் நான் எங்கேயுமே பார்க்கல இது வரைக்கும். That is where my problem is when 300 அவங்க ஆட்சி அமைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு எனக்கு எந்த இடத்துலயும் ஒரு அதுக்கு உண்டான டேட்டா பாயிண்ட்ஸ் கிடைக்கல இது வரைக்கும்.
இல்ல, பிரதமர் வந்து அதை ஒரு இமேஜினேஷனுக்கு சொன்னார் அப்படின்னாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் பாத்தீங்க அப்படின்னா முதல் அது பிரதமருக்கே பயம் வந்துருச்சு, அதனாலதான் அவங்க இப்படி பேசுறாங்க, இதுக்கு முன்னாடி 400க்கு மேல் சொன்னவங்க இப்ப அந்த நம்பரையே பேசுறது இல்லை அப்படின்னு தொடர்ந்து சொல்றாங்க.
எனக்கு இது Tamil Nadu தலைவர் பேசும்போதெல்லாம் சிரிப்பா வரும். சப்போஸ் 7ஆம் கட்ட தேர்தல் Tamil Nadu ல நடந்ததுன்னா இவங்க இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இருக்கு. ஃபர்ஸ்டே முடிஞ்சு போச்சு. என்ன இதுக்கு மேல மக்கள்கிட்ட போயிட்டு நீங்க Tamil Nadu ல இவங்க பேசுவதெல்லாம் யாரு இந்தியா முழுக்க பாத்துட்டு இருக்காங்க. கும்மிடிப்பூண்டி தாண்டினா யாரும் பார்க்க போறது கிடையாது இதை.
அதுதான் என்னோட அடுத்த கேள்வியா இருந்தது. இன்னைக்கு இந்தி கூட்டணியில ஒரு major partner, so hopefully result வந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டணியிலேயே அதிகமான எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சினா அது திமுகவா தான் இருக்கும்.
எஸ்,
ஸோ அந்த தலைவரை வந்து அதாவது துணை பிரதமர் அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஆனா அவரோ இல்ல நட்சத்திர பேச்சாளரா இல்ல நட்சத்திர பிரச்சாரம் பண்ணக்கூடியவரா இருக்கக்கூடிய அவருடைய மகனோ கும்மிடி பூண்டியை தாண்டி வேற எங்கேயுமே பிரச்சாரத்துக்கே போலியே சார்.
ஆமா சார், கூப்பிடல. கூப்பிட்டாங்கன்னா இப்ப கொஞ்சம் நஞ்சம் இவர் 370 சொல்றத 400 bjp வந்துருமோன்ற ஒரு பயம் வந்துருச்சு இந்தி கூட்டணிக்கு. ஏன்னா இவர் போய் நின்றாங்கன்னா கண்டிப்பா பேசியிருப்பாங்க, இவர் தாங்க வந்து சனாதன தர்மத்தை வந்து ஒழிக்கணும்னு சொன்னாருன்னு சொல்லி ஆளை காமிப்பாங்கல்ல. அதனால்தான் வந்து இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினையோ வந்து நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வாருங்கள் யாரும் கூப்பிடல. Tamil Nadu ல இருந்து காங்கிரஸ் தலைவர்களே யாரும் தலைவர்கள் யாரையுமே கூட கூப்பிடல.
கர்நாடகால சில பேர் போய் வேலை செஞ்சாங்களே தவிர ஒரு தலைவரா போய் வேலை செய்யல, தலைவராக போய் அதை ஒரு முன்னிறுத்து பண்ணல. சசிகாந்த் செந்தில் முன்னாடிலாம் கேரளா, கர்நாடகா அண்ட் தெலுங்கானா அதுல வந்து பின்னாடி அதாவது பேக்ரவுண்ட்ல வேலை செஞ்சாரு. இந்த பேக்ரவுண்ட்ல வேலை செஞ்சிருக்கலாம், அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஒரு ப்ராமினன்ட் Annamalai வந்து பல மாநிலங்கள்ல தேர்தல் பரப்புரைக்கு போயிருக்காரு. அது டெல்லி போயிருக்காரு, மும்பை போயிருக்காரு, தெலுங்கானால இருந்திருக்கார், கர்நாடகால இருந்திருக்கார், கேரளால இருந்தார். இந்த மாதிரி பல மாநிலங்கள் போனார். அந்த மாதிரி யாராவது Tamil Nadu தலைவர் வேற கட்சியில இருந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்ல.
திறமை உள்ள தலைவர்களை கூப்பிடுறாங்க அப்படின்றீங்க.
திறமையுள்ள தலைவரை கூப்பிடுறாங்க, பிளஸ் அக்செப்டபிள் தலைவரை கூப்பிடுறாங்க. நீங்க இந்தி கூட்டணியில இருந்து யாரை கூப்பிட்டு இருந்தாலுமே இவங்களுக்கு என்ன தர்ம சங்கடம் வரும்னா, இவர் வந்து திருமாவளவன் வந்து சனாதன ஒழிப்பு தான் அவருடைய முழு மூச்சாவே இருக்கு, அசிங்கமான பொம்மைகள் உள்ள இதுதான் கோவில் தான் வந்து இந்து கோவில்கள் இப்படின்னு வந்து பரப்புரை செய்து இவர் தாங்க அவருன்னு காமிப்பாங்க. கர்நாடகாலே அவரை பத்தி பேசும்போது அவர் ஸ்டேஜை விட்டு இறக்கி தகராறு பண்ணி ஆல்மோஸ்ட் அடிதடி நல்ல இடத்துக்கு போச்சு. சரி, கம்யூனிஸ்ட் விட்டுருங்க, Tamil Nadu ல இருந்து கம்யூனிஸ்ட் போய் இப்ப பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க இங்கேயே வந்து ஏதோ திமுக தயவுல தான் அவங்க இருக்காங்க, தனியா இருந்தா ஒன்றும் தேர போறது இல்லை. காங்கிரஸ் இங்கேருந்து ஒரு பெரிய அப்படியே ஒரு எழுச்சி மிகு தலைவர் இருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு போய் பிரச்சாரம் பண்றதுக்கு யாருமே இல்லை. அப்ப இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக. திமுகனுடைய அதாவது ப்ரொஜெக்டட் ஹீரோ ஆஃப் இது இந்தியாவையே வந்து ஜனநாயகத்தையே சேவியரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களோ, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, ஈவன் கனிமொழி is கூட ஆரேட்டர், அவங்களுக்கு ஹிந்தி கூட தெரியும், பேச மாட்டாங்க வெளியில, ஹிந்தி தெரியாது போடா சொல்லுவாங்க, ஹிந்தி கூட தெரியும், இங்கிலீஷ்ல பேசலாம் அவங்க போயிட்டு. ஸ்டாலினுக்கோ உதயநிதி ஸ்டாலினுக்கோ கூட இங்கிலீஷ் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கலாம். கனிமொழி நல்ல ஒரு ஆங்கிலத்திலையும் உரையாடக்கூடியவர். ஏ ராஜா நல்ல ஆங்கிலத்துல உரையாடக்கூடியவர். யாரையுமே கூப்பிடலையே. அப்ப இவங்களுடைய ஜம்பம் இந்த கும்முடி பூண்டிக்குள்ளதான், அதுக்குள்ள கம்பு சுத்திக்கிட்டே இருப்பாங்க, என்னவோ வந்து எல்லாமே இவங்க என்ன சொல்லிதான் நடக்கிற மாதிரி. அதனால வந்து யாருக்கு சரக்கு இருக்கோ அவங்கள தான் கூப்பிடுவாங்க.